நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம், சும்மா ஜம்முன்னு இருக்க.
ரேவதி, ரேவதி,
என்ன கொழுந்தனாரே?
இல்லை நீ ரேவதி.
ரேவதி காலையிலே பரீட்சைக்கு கிளம்பி போயிட்டாளே.
சரிங்க நீ.
ம்.
விஜி, விஜி,
கூப்பிட்டீங்களா மாமா?
உன் பேர் விஜியா?
ம்.
என்ன நீ வீட்டில் யாரை கூப்பிட்டாலும் நீ வந்து நிக்கிற?
சரிங்க மாமா, நான் போயிடுறேன்.
நில்லு.
ம்
புடவை புதுசா இருக்கே.
ம் மாமா
ஓட்டு போட ஆறுசாமி கிட்ட கை நீட்டி காசு வாங்கிட்டியா?
சூப்பரா கலாய்க்கிறீங்க மாமா.
கலாய்க்கிறேனா?
ஆஹா இல்ல மாமா, சூப்பரா காமெடி பண்றீங்கன்னு சொன்னேன்.
காமெடி பண்ணலம்மா, உன்னை பத்தி தெரிஞ்சதுனால தான் கேட்குறேன்.
ஆ ம்.
உண்மையை சொல்லு, ஓட்டு போட ஆறுசாமி கிட்ட காசு வாங்கிட்டியா?
மாமா, காசு வாங்கி சேலை வாங்குறதெல்லாம் அந்த காலம்.
ம்.
கலெக்டர் வீட்டு ஓட்டுனா சும்மாவா?
அப்ப அதை விட பெருசா ஏதோ வாங்கியிருக்க.
ஆமா. டின் டிங்.
போட்டண்ணா.
ஆ மாமா, நான் சும்மா சொன்னேன்.
செல்போனுக்கு ஆசைப்பட்டு யாராவது ஓட்ட விற்பாங்களா?
பரவாயில்லையே, உனக்கு கூட புத்தி வந்துடுச்சே.
இல்ல மாமா,
ஆ,
கொழுந்தனாருக்கு ஓட்டு போட்டு அவர் ஜெயிச்சார்னா இந்த மாதிரி 1000 செல்போன் வாங்கலாம்ல.
அதுதானே பார்த்தேன். நான் கூட நீ மாறிட்டியோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டம்மா.
ம் ம்
என்னப்பா ஆபீஸ் போகல?
இல்லப்பா, இன்னைக்கு லீவு, ஓட்டு போட தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
உன் பொண்டாட்டிக்கு ஓட்டு எப்படி போடணும், யாருக்கு போடணும்னு சொல்லி கொடுப்பா.
ம்.
இல்லை எக்கு தப்பா அவ சின்னத்தை மாத்தி குத்திர போறா.
மாமா, ஓட்டு குத்துறதெல்லாம் நீங்க கலெக்டரா இருந்தப்போ.
ம். ஆ.
இப்பெல்லாம் பட்டன் மாமா, பட்டன்.
ம்.
சட்டையில இருக்கே அந்த பட்டன் இல்ல, மிஷின்ல ஒரு பட்டன் இருக்கும், காலிங் பெல் அடிக்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி அழுத்தணும்.
ம். எனக்கு நீ சொல்லித்தர்ற.
மாமா, நாங்களாம் யூத் மாமா, நீங்கெல்லாம் பூட்ட கேசுங்க.
ம். ஆமாம்மா, நாங்கள்லாம் பூட்ட கேஸ் தான்.
ம்
எப்போவோ புட்டுக்கிட்டு இருக்கணும். புட்டுக்காம இருக்கிறதுனால தான் இதெல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு.
ம்.
டேய் கார்த்திகேயா, வயசான ஒரு மனுஷனுக்கு அதுவா கிடைக்கிறது மரியாதை ஒண்ணுதான். அதையும் உன் பொண்டாட்டிக்கிட்ட போராடி வாங்க வேண்டியதா இருக்கு.
மாமா, மரியாதைனா என்னது மாமா?
ம் ம் கரெக்டுமா.
ம்.
அப்படி ஒன்று இருக்கிறதே உனக்கு தெரியாது.
ம்.
கார்த்திகேயா, இங்க ஒரு பெரம்பு ஒன்று வச்சிருந்தனே, அதை நீ பாத்தியா?
அப்பா,
சுபா எஸ்கேப்.
அதை எடு. என்ன விஜி, என்னது இது, கல்யாணத்துக்கு போற மாதிரி கிளம்பி வந்திருக்க?
ஆமா, புள்ள எலெக்ஷன்ல நிக்கிறான், கொஞ்சம் கௌரவமா இருக்க வேண்டாமா?
சக்தி எங்க?
கிளம்பிட்டு இருக்கான்.
இன்னுமா கிளம்பிட்டு இருக்கான்?
ம்.
காலையிலே போயிருக்க வேண்டாமா?
இதோ.
சக்தி என்ன இவ்வளவு லேட்டா கிளம்புற?
ஐயா. இல்லைங்கய்யா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
என்ன குரல்ல ஒரு சொரத்தையே காணோம்?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா.
முகம் கூட தெளிவா இல்லையேப்பா. சக்தி
ஐயா.
ஜெயிக்கிறதுக்கு முதல் ஸ்டெப்பே ஜெயிச்ச மாதிரி ஒரு தோற்றத்தை தர்றது தான். நம்பிக்கையா இருப்பா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
இல்லைங்கய்யா, அதை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை.
அப்புறம்
அவங்க பொஞ்சாதி சொல்லாம கொள்ளாம காலையில கிளம்பி போயிட்டாங்க. அதான் கொழுந்தனாரு சோகமா இருக்காரு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அண்ணி.
வெளியே சொன்னாலும் சொல்லலனாலும் அதுதான் காரணம்னு எனக்கு தெரியும்.
ஏய் சும்மாரு.
இல்ல அத்த, ரேவதி இன்னைக்கு பரீட்சை எழுதுறால, அதான்.
ஆமா ஆமா, இவன் பிரச்சனையே தலைக்கு மேல கிடக்குது. இதுல அவளை நினைச்சு வேற கவலைப்படணுமாக்கும்.
கார்த்திகேயா, உன் அம்மாவையும் பொண்டாட்டியும் கூட்டிட்டு முதல்ல கிளம்பு.
ஏன், நீங்க என்ன பண்ண போறீங்க?
விஜய், கிளம்புன்னு சொல்றேன்ல.
கொழுந்தனாரே, டேக் the 2000.
ஏன், எதுக்கு?
ஐயா, அண்ணி ஓட்டுக்கு 1000, அண்ணன் ஓட்டுக்கு 1000.
அடிப்பாவி.
அத்தை, தாயும் புள்ளியும் ஒன்னா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறதான்.
ம், வா.
ம்.
சக்தி.
ஐயா.
என்ன யோசனை?
ஐயா, ரேவதி காலையில் சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பி போயிடுச்சு.
அவகிட்ட இருந்து உனக்கு வாழ்த்து வரலைன்னு யோசிக்கிறியா? உனக்கு தெரியாதா ரேவதியை பத்தி? அவ எங்க இருந்தாலும் அவ மனசு உன்னை சுத்தி தான் இருக்கும். ஆமாப்பா, நீ இன்னைக்கு இந்த நிலைமையில வந்து நிக்கிறேன்னா அதுக்கு யார் காரணம்? அவ மட்டும்தான். தப்பு பண்றவங்கள மன்னிக்கிறது பெரிய விஷயம். ஆனா நமக்கு தப்பு பண்ணவங்களுக்கு நல்லது பண்றது அதை விட பெரிய விஷயம். அவ சாதாரண பொண்ணு இல்லப்பா, ரொம்ப பெரிய ஆளு. உங்களுக்கு நடுவில் என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவ இந்த வீட்டில் இருந்தா நீ நல்லா இருப்ப, நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும். சக்தி, உன்னை நினைச்சு நான் ரொம்ப கவலைப்பட்டிருக்கேன். இப்போ எனக்கு அந்த கவலை இல்லை. அவ உன்னை பார்த்துப்பா. எதையும் யோசிக்காம முதல்ல உன் ஓட்ட போடு. எல்லா பூத்துலையும் ஆளுங்க ஒழுங்கா வேலை செய்கிறாங்களான்னு பாரு. அந்த ஆறுச்சாமி இருக்கானே, அவன் எமகாதகன். ஏதாவது திருட்டு வேலை பண்ணாலும் பண்ணுவான். தப்பு எதுவும் நடக்காம பார்த்துக்கோ.
சரிங்கய்யா.
இன்னும் என்ன யோசிக்கிற?
இல்லைங்க, ரேவதியோட ஓட்டு எனக்கு வேணும்னு நினச்சி ஆசைப்பட்டேன். எலெக்ஷனில் தோத்தாலும் பரவாயில்லைங்கய்யா, ஆனால் அதோட ஒரு ஓட்டு.
<laughs> என்ன காதலா?
ஐயா, அது அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கய்யா.
சக்தி, மொத்தமா உன் மனசுக்குள்ள ரேவதி தான் இருக்கா. எல்லாரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணுவாங்க, நீ கல்யாணம் பண்ணிட்டு காதலிக்கிற. தப்பு ஒன்றும் இல்லை. சரி வா போலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏங்க, உங்க அண்ணன் எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னா வரிசையில் நின்று ஓட்டு போடுங்க, ஜெயிப்பாரு. அதை எப்படி இப்படி கோயில் குளம் சுற்றி உருண்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உடம்புல ஓட்டை தான் விழும், பஞ்சர் ஆயிரம் பார்த்துக்குங்க.
கத்தி, இது சாமி விஷயம். எங்க அண்ணனுக்காக நான் நேர்த்தி கடன் செலுத்துறேன்னு வேண்டியிருக்கேன். தயவு செஞ்சு கிண்டல் பண்ணாத.
சாரி அண்டாளு, உங்களை கிண்டல் பண்ணுறதுக்காக சொல்லல. நீங்கள் அமெரிக்காவில் டாக்டருக்கு படித்தவங்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எப்படி நம்புறீங்கன்னு பார்க்கும்போது தான் ஆச்சரியமாக இருக்குது.
இதுல ஆச்சரியப்பட என்ன இருக்கு? எங்க போய் படிச்சாலும் நான் இந்த மண்ணில் பிறந்தவ தானே.
இத்தனை வருஷத்துல இது வரைக்கும் எனக்குன்னு ஒரு வேண்டுதலை நேர்த்திக்கடனை நான் வச்சுக்கிட்டதில்ல. இது பண்றது என் அண்ணனுக்காக, என் அண்ணன் எலெக்ஷன்ல ஜெயிக்கணுங்கிறதுக்காக. என் அண்ணன் எனக்காக என்னென்னமோ பண்ணிருக்கு, எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கு. ஆனா நான் என் அண்ணனுக்காக இது வரைக்கும் எதுவுமே பண்ணதில்லை. சொல்லப்போனா நான் அவரை கஷ்டப்படுத்தினதுதான் அதிகம். இந்த ஊர் எங்க அண்ணனை படிக்காதவன், குடிகாரன், முரடன்னு என்னென்னமோ சொல்லுது. ஆனா எங்க அண்ணன் நல்லவர், அவர் மனசு தங்கம். எங்க அப்பாவுக்கு நம்பிக்கையான மகனா, குடும்பத்துக்கு பாசமான புள்ளையா, எனக்கு எல்லாமுமா இருக்கிறவர் என் அண்ணன். என் அண்ணன் இது வரைக்கும் தனக்குன்னு எதையுமே ஆசைப்பட்டதில்லை. ஆனா இந்த தடவை எங்க அண்ணன் எலெக்ஷன்ல ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகணும். இது இந்த தங்கச்சியோட ஆசை. கலெக்டர் சிதம்பரத்தோட புள்ளைங்கிற அடையாளத்தை தாண்டி சக்திவேல் எம்எல்ஏங்கிற அடையாளத்தோட என் அண்ணன் இந்த ஊர்ல தலை நிமிர்ந்து நடக்கணும்.
நீ அவருக்காக இதெல்லாம் பண்றேன்னு அவருக்கு தெரியுமா?
எதுக்கு தெரியணும்? இது அவருக்கு தெரியணுங்கிறதுக்காக பண்ணல. இது என்னோட நம்பிக்கை. என் அண்ணனுக்காக நான் வேண்டிக்கிட்டேன்னு எனக்கு ஒரு திருப்தி, அவ்வளவுதான்.
சூப்பருங்க. ஏன் தானே நீ மாமாக்கு இந்த மாதிரி வேண்டுதல் எதுவும் வச்சிருக்கியா?
ம் ம் வச்சிருக்கேனே.
ஆ? என்னது?
அது நீ நல்லபடியா முதல் கேஸ வாதாடி முடிச்சின்னா வர பங்குனி மாசம் திருவிழால பூக்குழி இறங்குறேன்னு வேண்டியிருக்கேன்.
பூக்குழி.
ம்
எப்படியும் ஒரு போய் எனக்கு கேஸ் தர மாட்டாங்கிற தைரியத்துல தான் இப்படி போய் வேண்டிட்டு வந்திருக்க.
ம்
எண்ணி ஒரே மாசத்துல ஒரு கேஸை பிடிச்சி அதுல என் வாதத்திறமையை காமிச்சு அதுல ஜெயிச்சுட்டு வரல, வர்றேன்.
ம்
முடிஞ்சா உன் காலை காப்பாத்திக்க.
ம்.
சரி சரி, சீக்கிரம் வாங்க, டைம் ஆச்சு. புடி. ம், போலாம்.
கத்தி, கோயில் குளத்துல போய் 2 குடம் தண்ணி எடுத்துட்டு வாயேன்.
ஆ? 2 கூடமா?
என்ன 2 குடமா? ஒரு 30 குடம் வேணும்.
30 கூடமா?
ஆமா, அடிக்கிற வெயில கல் தர அவ்வளவு சூடா இருக்கும். ஆண்டாள் சுத்தி வரும்போது அவ மேல தண்ணி ஊத்திக்கிட்டே வரணும்ல, போய் எடுத்துட்டு வா.
ஏய், என்னது?
இது சம்பிரதாயம் ஆண்டாளு. இத்தனை நாள் விரதம் இருந்து நீ நேத்தி கடன் செலுத்த போற. இப்படி விரதம் இருந்து நேத்தி கடன் செலுத்துறவங்க உடம்புல சாமி அருள் இறங்கி இருக்கும்னு சொல்லுவாங்க.
சாமி அருள் வேற இருக்குன்றீங்க. நான் வேற சாமியை கிண்டல் பண்ணிட்டேன். பரவாயில்ல, எதுவும் தெய்வ குத்தமாக இருப்போது. என்னையும் ஆசீர்வாதம் பண்ணி விட்ருங்க.
ஏய், கத்தி.
ம்.
ம்.
சரி சரி, போ, போய் தண்ணி எடுத்துட்டு வா.
ஆ மாமா, என் மேலே நீங்கள் கோவமாக இருப்பீங்கன்னு தெரியும்.
இல்லை, ஓ மேலே எனக்கு என்னடா கோவம்? எனக்கு துரோகம் பண்ணது அவன், நீ அவனோட நண்பன். மற்றபடி ஓ மேலே எனக்கு என்னடா கோவம்? டேய், அவன் கேரக்டர் என்னன்னு தெரியாமல் அவனை நம்பிட்டு திரிற. உன்னை நினச்சாத்தே எனக்கு பாவமாக தெரியுது.
இப்போ நான் அழகர் நண்பனை உங்க முன்னாடி நிற்கல மாமா. அண்ணனுக்காக நேர்த்தி கடன் செலுத்துகிற தங்கச்சிக்கு ஒரு சின்ன உதவி செய்கிற ஒருத்தனாக தான் நிற்கிறேன். ஆமாம்மா, இந்த எலெக்ஷனில் நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆண்டாள் அங்க பிரச்சனை பண்ணி நேர்த்தி கடன் செலுத்துது. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும்னு கூட ஆண்டாள் நினைக்கல. இங்கே நீங்கள் வருவீங்கன்னு கூட அதுக்கு தெரியாது. ஆண்டாள் உங்கள் மேலே உயிரே வச்சிருக்கு மாமா. அது மனசில் நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க. அழகரை தூக்கி போட்டு சக்தியோட தங்கச்சியாக மட்டும் இங்கே வந்திருக்கு மாமா. நீங்கள் எலெக்ஷனில் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க மாமா. ஆண்டாளோட மனசுக்காகவே அந்த ஆண்டவன் உங்களை ஜெயிக்க வைப்பேன் மாமா. நான் வரேன் மாமா.
ஆண்டாளு, உட்காரு. ஆண்டாளு, பாத்து. இந்த ஆண்டாளு, இந்த ஜூஸ குடி.
அண்ணா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கம்
வணக்கம் தலைவரே.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கங்க.
ஹலோ சார், இங்கெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது, கிளம்புங்க.
என்ன சார், என்ன தெரியலையா? நான் தான் இந்த தொகுதியோட எதிர்கட்சி வேட்பாளர் ஆறுசாமி.
அதெல்லாம் தெரியுது சார், அதுக்காக ஓட்டு போடுற இடத்துல வந்து ஓட்டு கேட்பீங்களா?
நான் இங்க ஓட்டு கேட்க வரல சார். எனக்காக வாக்களிக்க வரிசலிக்கிற மக்களை பார்த்து அன்பா கையசைச்சேன். இது ஒரு குத்தமா?
கையை அசைக்கிறது கால் அசைக்கிறதுக்கெல்லாம் இங்க வேலை இல்லை. இங்க வந்தா ஓட்டு போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
பாரு சாமி, முதல்ல போய் ஓட்டு போட்டு வருவோம்.
எங்கப்பா போறீங்க?
அதான் சொன்னனே.
இத்தனை பேர் வரிசையில் நிற்கும் போது நாம மட்டும் நேரடியா போய் ஓட்டு போடுறது முறையில்லப்பா. என்னோட அரசியல் தர்மம் அதுக்கு இடம் கொடுக்கலப்பா. மக்களோட மக்களா வரிசையில் நின்று நம்மளோட ஜனநாயக கடமையை ஆற்றுவோம்.
ஆர்ச்சாமி, போலீஸ் பாதுகாப்போட கேன்வாஸ் பண்ணி இந்த வரிசையில் நிற்கிற 10 ஓட்ட சாட்சி புட்டியப்பா.
அப்பா, அப்பா, அரசியல இந்த மாதிரி ராஜதந்திரங்கள்லாம் அவசியம்ப்பா. வாங்கப்பா, வரிசையில் நிப்போம்.
சார் பரவாயில்ல சார், நீங்க போய் ஓட்டு போடுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நீங்க கிளம்புங்க. வாங்கப்பா போலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கண்ணே. பூசாரி.
சொல்லுப்பா.
அப்பா, இந்த எலெக்ஷன் நாம தான்ப்பா ஜெயிக்க போறோம்.
பூத்தில் பிரச்சனை எதுவும் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா.
ஆர்ச்சாமி, அந்த சக்தி பையன் வந்துட்டு இருக்கான் பாரு.
நம்ம பசங்களை நிப்பாட்டி வச்சிருக்கேன்ப்பா.
ஆமாடா, பார்த்துக்கடா.
ஏப்பா, இந்த பையன் தனியா நின்னா கண்டிப்பா மண்ணை கவிடுவான். இப்ப ஆளுங்கட்சி வேட்பாளர் நிற்கிறான். அதான் எனக்கு ஒரே யோசனையா இருக்கு.
விடுங்கப்பா, இவன் என்ன பெரிய முதல்வர் வேட்பாளரா? இவன் முகத்துக்காக ஓட்டு விழுறதுக்கு? எந்த கட்சி சார்பா நிக்கிறங்கிறது முக்கியம் இல்லப்பா, நிக்கிற ஆள் யாருங்கிறதா முக்கியம். இதுதான் அரசியல். அந்த பையன் புரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே 2 எலெக்ஷன் முடிஞ்சு போயிடும்பா. கலெக்டர் குடும்பத்து ஆளுங்க எவனுமே அரசியலுக்கு லாய்க்கு இல்லப்பா. அவங்க நீதி நேர்மையான ஒரு வட்டத்துக்குள்ளே வாழ்றவங்கப்பா. எட்டு போட்டு லைசன்ஸ் எடுக்கிறது அவங்க வழக்கம், துட்டு போட்டு லைசன்ஸ் எடுக்கிறது நம்ம வழக்கம்ப்பா. இவங்களெல்லாம் நம்ம போட்டியாவே நினைக்க கூடாதுப்பா.
வரான் வரான்.
சரிடா, நான்
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.